வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. வருடம் 1902. sabarimalai மாலை சன்னிதானம் மூடும் நேரம். இரவு காத்து அதிகமா வீசிக்கிட்டு இருந்த தருணம். அந்த சமயம் எதிர்பாராத நேரத்துல Ayyappan கோவில்ல தீ பிடிக்குது. கோவில்ல வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே தீயை அணைக்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவங்களால தீயை அணைக்க முடியல. காரணம், அந்த சமயம் கோவில் முழுக்க மரத்தால உருவாக்கப்பட்டிருந்துச்சு. வேக வேகமா பரவுன தீ கருவறைக்குள்ளையும் போகுது. அந்த கட்டுக்கடங்காத தீயை யாராலையுமே தடுக்க முடியல. அதிகாலை நேரம் கொஞ்சம் கொஞ்சமா வர தீயும் குறைய ஆரம்பிக்குது. எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் தண்ணிய ஊத்தி கருவறைக்குள்ள இருக்கிற ஐயப்ப சுவாமி சிலைக்கு என்ன ஆச்சுன்னு பரபரப்பா போய் பார்க்க, ஒரு உருவம் சாமி சிலைய கட்டி பிடிச்சபடி அந்த தீயில வெந்து கிடந்துச்சு. அது வேற யாரும் இல்ல, அந்த சமயம் கோவில்ல பணிபுரிஞ்சிட்டு இருந்த வேலையாள். தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஐயனுக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சாமி சிலைய கட்டி பிடிச்சு இறந்து போன பக்தனை பார்த்து மனம் நெகிழ்ந்து போறாரு திருவிதாங்கூர் அரசர். உடனே ஒரு முடிவெடுக்கிறாரு. எப்படியாவது இந்த கோவிலை மறுபடியும் சீரமைக்கணும்னு 2 வருடங்கள் நிதி திரட்டி கஷ்டப்பட்டு 1904வது வருஷம் sabarimalai Ayyappan கோவிலை சீரமைக்கிறாரு. சீரமைக்கிறது மட்டும் இல்லாம 1910ல Ayyappan விக்கிரகத்தையும் புதுப்பிக்கிறாரு. பட் அன்பார்ச்சுனேட்லி இது நடந்து 40 வருடங்கள் கழிச்சு மறுபடியும் கோவில்ல தீ பிடிக்குது. ஆனா இந்த முறை இயற்கையா கிடையாது, செயற்கையா. 1950ல அந்த தீ விபத்துக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? இது sabarimalai இன் மர்மமான வரலாறு. எப்பவும் போல இந்த வீடியோவை ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். 1950ல எப்பவும் போல கோவில் பணியாட்கள் அவங்க வேலையை முடிச்சுட்டு நடைய சாத்திட்டு சாவியை கொண்டு போய் அரச குடும்பத்துல ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அந்த இரவு பொழுது கழிய அதிகாலையில கோவில் பணியாட்கள் சாவியை வாங்கிட்டு சன்னிதானத்தை நெருங்க நெருங்க அதிகமான புகை காட்டு பகுதியிலிருந்து வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா இதுன்னு கிட்ட போய் பார்த்தா ஐயப்ப சுவாமி கோவில் தீயில பயங்கரமா பாதிக்கப்பட்டு இருந்துச்சு. இந்த நிகழ்வு நடந்தது சரியா சுதந்திரம் அளிக்கப்பட்டு 3 வருடங்கள் கழிச்சு. ஸோ அதனால ப்ராப்பரான ப்ரொசீஜரோட இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டுச்சுன்னு ஆராய்ச்சிகள் நடத்தப்படுது.
ஆராய்ச்சியோட முடிவுகளை officer Kesavan Menon, deputy inspector general submit பண்றாரு. அந்த ரிப்போர்ட்டோட முடிவுகள் பல ஆச்சரியமான தகவல்களை சொல்லுது. ரிப்போர்ட் படி தீ விபத்து செயற்கையா நடத்தப்பட்டு இருக்கு. தனிநபரா இதை செஞ்சிருக்க முடியாது. ஒரு கூட்டமான ஆட்கள் சேர்ந்து தான் தீய வச்சிருக்காங்க. தீ வைக்கிறதுக்கு முன்னாடி கோவில் கதவுகளை கடப்பாறையையும் கோடாரியையும் கொண்டு தகர்த்து எடுத்திருக்காங்க. அதற்கான வெட்டு தடயங்கள் அந்த உலோக கதவுகள்லயே இருந்திருக்கு. மேலும் கருவறையோட கதவை தகர்த்தவங்க ஐயப்ப சுவாமியோட சிலையையும் உடைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தால அதை அவங்களால முழுசா பண்ண முடியல. மேலும் கோயிலுக்குள்ள தீய வைக்க ஸ்டோர் ரூம்ல இருந்த நிறைய நெய்டின்களை கொண்டு வந்து அதுல துணிகளை முக்கி தான் தீய வச்சிருக்காங்க. அட்லாஸ்ட் கேசவன் மேனன் அவர் பண்ண ஆராய்ச்சியில இத பண்ணது யாரும் முகம் தெரியாத நபர்கள் தான்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. பட் இதுல சம்பந்தப்பட்டவங்க யாருன்னு இது நாள் வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. இந்த வழக்கு அப்படியே விடப்படுது. ஆனா இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகுதான் இந்த கோவில் நிர்வாகத்துக்கு ஒரு முக்கியமான உண்மை தெரிய வருது. வருடா வருடம் மகர ஜோதி அன்னைக்கு 3 முறை வானத்தில் தெரியும் ஜோதிக்கு அந்த மலைப்பகுதியில வாழ்ந்த பழங்குடியின மலைவாசிகள் தான் காரணம்னு கண்டுபிடிக்கிறாங்க. தீ விபத்து ஏற்பட்ட பிறகு சுத்தியுள்ள கிராமவாசிகள் மேல இவங்களுக்கு சந்தேகம் போகுது. அவங்கள விசாரிக்க போகும்போது தான் பொன்னம்பலமேட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்த மலா ஆரியா மக்களை பத்தி இவங்களுக்கு தெரிய வருது. வருடா வருடம் இவங்க தான் அந்த பர்டிகுலர் டேல நெருப்பை உண்டாக்கி வானத்தை நோக்கி 3 முறை காட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்க பண்ண மொத விஷயம், பொன்னம்பல மலைப்பகுதியில வாழ்ந்துகிட்டு இருந்த மலா ஆரியான்ஸ் மக்களை மொத்தமா விரட்டி அடிக்கிறாங்க. இந்த மலைக்கு மேல போகிற வழிய கம்ப்ளீட்டா ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை இந்த கோவில் நிர்வாகத்தை சேர்ந்தவங்க மட்டும் இந்த மலைக்கு மேல போயிட்டு வராங்க. அது ஏங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மலா ஆரியான்ஸ் மக்களை பத்தின 140 வருட பழமையான குறிப்புல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. அதை நாம தெரிஞ்சுப்போம். நம்ம கடந்த பதிவுல பார்த்த மாதிரியே இப்போல இருந்து 140 வருஷத்துக்கு முன்னாடி வெளிவந்த புத்தகம் தான் நேட்டிவ் லைஃப் இன் ட்ரிவான்கோர். இதை சாம்வேல் மட்டீர் தன்னுடைய 25 வருட அனுபவத்தை கொண்டு கேரள நாட்டுல அவர் பார்த்த விஷயங்களை வச்சு எழுதியிருந்தாரு. அவருடைய கூற்றுப்படி இந்த மலா ஆரியா மக்கள் sabarimalai யை சுத்தியுள்ள ஒரு மலையில வாழ்ந்திருக்காங்க. இந்த மக்களோட ஆக்சுவல் தமிழ் பெயர் மலை அரசர்கள். உண்மை என்னன்னா இந்த மலை அரசர்களும் தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்து வந்தவங்க தான். இந்த மலையரசர்களோட வரலாறுல ஒரு முக்கியமான கேரக்டர் இருந்ததா சாம்வேல் மென்ஷன் பண்றாரு. அந்த முக்கியமான கேரக்டரோட பெயர் தான் Ayyappan.
எஸ், இந்த மலைவாசிகளோட தெய்வ கதையில Ayyappan வராரு. அந்த கதைப்படி Ayyappan அந்த மலைவாசிகள் கூட்டத்திலேயே பிறந்து வளர்ந்த குழந்தை, sabarimalai யுடைய காவலன், கடவுளோடு தொடர்புல இருந்தவர். புலிகள் அவருடைய செல்ல பிராணிகளா இருந்துச்சு. sabarimalai யில அவருக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே சின்ன கோவிலை உருவாக்கி இந்த மலைவாசிகள் வழிபட்டதா சாம்வேலுடைய ஆய்வுகள் சொல்லுது. ஒரே பெயர், ஆனா ரெண்டு வகையான மக்கள். ஒன்னு அரச குடும்பத்தினர், இன்னொருத்தங்க மலைவாழ் மக்கள். இவங்க சொல்ற கதையில எது உண்மையான ஐயப்ப சாமியுடைய கதை? இதை டிபேட்டபிளா நான் கொண்டு போக விருப்பப்படலை. ஏன்னா இது பல பேரோட நம்பிக்கையை சார்ந்த விஷயம். பட் என்னோட ரிசர்ச்ல நான் கண்டுபிடிச்சது, Ayyappan ஒரு சாரார் மக்கள் மட்டுமே வணங்கிய கடவுள் இல்ல, மலைவாசிகளும் ஐயப்ப சுவாமியை வணங்கி இருக்காங்க. பல ஆண்டுகளா பொன்னம்பலமேட்டுல நெருப்ப மூட்டி ஐயப்பனை இவங்க வணங்கி இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் காலப்போக்குல மகர விளக்கா Ayyappan காட்சி அளிக்கிறாருன்னு பக்தர்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. கதைகள் படி பந்தள அரசர் ஐயப்ப சுவாமிய அரசனாக்கணும்னு நினைச்சு பல ஆபரணங்களை அவருக்காக செய்யறாரு. ஆனா ஐயப்ப சுவாமி நித்திய பிரம்மச்சரியத்தை மேற்கொள்ள போவதா பந்தள அரசர்கிட்ட சொல்றாரு. இருந்தாலும் உங்களுடைய ஆசைக்காக வருஷத்துல ஒரு நாள் அந்த ஆபரணங்களை அணிஞ்சுக்கிறேன்னு சொல்றாரு. அந்த தினம்தான் மகர விளக்கு. அப்போல இருந்து எல்லா வருடமும் மகர ஜோதி அன்னைக்கு பந்தள அரண்மனையிலிருந்து ஆபரணங்கள் வரவழைக்கப்பட்டு ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு இருக்கு. இதுதான் கதை. Now actually அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல என்ன நடக்கும்னா, மகர விளக்குக்கு கொஞ்ச நாட்கள் முன்னாடியே அந்த சீசன்ல மட்டுமே தெரியக்கூடிய மகர நட்சத்திரம் வானத்துல தோன்றும். ஸ்டார்டிங்ல இந்த மகர நட்சத்திரத்தை தான் சுவாமியா கருதிட்டு இருந்தாங்க. ஆனா 3 முறை இந்த மலையில மலைவாசிகள் எழுப்பிய நெருப்பு விட்டு விட்டு எரியவே இத ஜோதியா மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க, ஐயப்பனா பார்க்க ஆரம்பிச்சாங்க. Okay, coming back to 1950s. அந்த மலைவாசிகளை பொன்னம்பலம் மேட்டிலிருந்து விரட்டி அடிச்சுட்டு ஆண்டுதோறும் ஜோதிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கோவிலை சேர்ந்தவங்களே மிகப்பெரிய கற்பூரத்தையும் அலுமினிய பாத்திரங்களையும் எடுத்துட்டு பொன்னம்பலமேட்டுக்கு போய் அவங்க தான் இந்த ஜோதியை ஏற்படுத்துறாங்கன்னு பல பேர், பல பேர் உண்மையை வெளியே கொண்டு வந்தாங்க. அங்க கோவிலை ஒட்டி லோக்கல்ல இருக்கிற மலையாளி மக்களே இந்த ஜோதியை கோவிலை சார்ந்தவங்க தான் ஏத்துறாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க. நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா ஈவன் கேரளாவை சேர்ந்த மலையாளி மக்களே அதிகமா sabarimalai க்கு வரமாட்டாங்க. காரணம், இதுக்குள்ள இருக்கிற உண்மைகள் அவங்களுக்கு தெரியும்னு சொல்லப்படுது. மேலும் இந்த பொன்னம்பல மேட்டுக்கு போற வழிய அரசாங்கமே தடை பண்ணி இருக்கு. வெளியாட்கள் போக முடியாதபடி அங்க பாதுகாப்பும் பலமா இருக்கு. இதையும் தாண்டி ரகசியமா அந்த பொன்னம்பலமேட்டு உச்சி பகுதிக்கு போனவங்க எடுத்த ஒரு புகைப்படம் தான் இது.
இதுல ஒரு பெரிய திட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இங்க இருந்து தான் ஜோதியை உருவாக்கி 3 முறை அனைத்து அனைத்து ஏத்துறாங்கன்னு பல பேர் உண்மைகளை வெளியே கொண்டு வந்தாங்க. பட் இது பெருசா ஸ்ப்ரெட் ஆகல, இல்ல ஸ்ப்ரெட் ஆகாம தடுக்கப்பட்டுச்சானும் தெரியல. அப்ப யோசிச்சு பார்த்தா இது கிட்டத்தட்ட திருவண்ணாமலையில ஏத்தப்படுற ஜோதி மாதிரி தான் இருக்கணும். இப்போ திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை பத்தியே எடுத்துக்கிட்டோம்னா பல இலக்கிய குறிப்புகள் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பெரிய புராணத்துல சேக்கிழாரால கிட்டத்தட்ட 900 வருடங்களுக்கு முன்னாடி தொகுக்கப்பட்ட ஒரு பாடல். காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணாய நீல்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம் நானாது மேடியமால் நான்முகனும் காண நடுச்சே நாளும் தழல் பிழம்பாய் தோன்றியத தெளிந்தார். இதோட அர்த்தம் என்னன்னா, திருமாலும் பிரம்மாவும் அடிமுடி காண முடியாத ஜோதி பிழம்பா காட்சியளித்த சிவபெருமான அக்கினி லிங்கமா வழிபடுகிறார்கள். இதன் காரணமா தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. எங்க அடிப்படையிலே இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி ஐயப்ப சுவாமிக்கு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த இலக்கிய குறிப்புகளும் கிடையாது. இது நாள் வரைக்கும் ஐயப்பனுக்கு சொல்லப்பட்ட கதைகள் எல்லாமே வாய்வழி கதைகள் மட்டும்தான். ஸோ இதன் காரணமா இலக்கிய ரீதியாகவும் ஐயப்ப சுவாமி பத்தியோ மகர ஜோதி பத்தியோ எந்த ட்ரேசஸும் நமக்கு கிடைக்கல. இதையும் தாண்டி இன்னும் சில பேர் ஐயப்ப சுவாமிய புத்த மரபுல இருந்து வந்தவர்னு சொல்றாங்க. இந்த கூற்றை நம்புறவங்க ஆதாரமா முன்வைக்கிற விஷயங்கள் என்னன்னா, ஐயப்ப சுவாமிய சாஸ்தான்னு எல்லாருமே அழைப்பதுண்டு. இதே சாஸ்தாங்கிற பெயர் கொண்டு புத்தரையும் அழைப்பாங்க. மேலும் 1931 டாக்டர் குஞ்சன் பிள்ளை இவர் திருவிதாங்கூர்ல பண்ண கணக்கெடுப்பின்படி பத்தனம்திட்டா மாவட்டம் sabarimalai ஒட்டியுள்ள பகுதியில் புத்தருக்கு மிகப்பெரிய கோவில் இருந்ததா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனா இன்னைக்கு தேதிக்கு அந்த சரௌண்டிங்ல ஒரு புத்தர் கோவில் கூட கிடையாது. அண்ட் 41 நாள் விரதம் இருந்து கடவுளை தரிசிக்கும் நெறிமுறை புத்த மரபுலையும் இருக்குது. இதையெல்லாம் வச்சு ஐயப்ப சுவாமிய புத்த மரபை சேர்ந்தவர்னும் சொல்றாங்க. பட் இது ஒரு ஸ்பெகுலேஷன் தான், கன்ஃபார்மா நிரூபிக்கப்படலை. ஐயப்ப சுவாமி கோயிலை சுத்தி இவ்வளோ கான்ட்ரவர்சிஸ், இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ விபத்துகள் நடந்திருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கும் தென்னிந்தியால இருந்து பல பேர் இந்த கோவிலுக்கு போக முக்கியமான காரணம் இருக்கு. எவ்வளோ சண்டை போடுறவனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கோபக்காரனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய குடிகாரனா இருந்தாலும் சரி, மாலை போட்டுட்டா சுவாமியே சரணம் ஐயப்பான்னு 40 நாள் எந்த பழக்கத்துக்கும் போகாம கடவுளே கதின்னு கிடப்பான். மற்ற எந்த சாமிக்கும் இல்லாத அளவுக்கு ஐயப்ப சுவாமியை நோக்கி அந்த அளவுக்கு பயபக்தியோட இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அந்த 40 நாள் விரதம் மென்டலி பிசிக்கலி பல பெனிஃபிட்ஸை மாலை போடுறவங்களுக்கு கொடுக்குது. இந்த 40 நாட்களும் காலை மாலை தலைக்கு குளிக்கிறது உடல் உஷ்ணத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும். அசைவம் உண்ணாத இந்த 40 நாட்கள் உடலை தூய்மைப்படுத்தும். தினந்தோறும் மனதை ஒருநிலைப்படுத்தி கடவுளை நோக்கி சொல்ற சரணம் நம்ம மைண்டை பீஸ்ஃபுல்லாக்கி கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணும்.
இப்படி 40 நாட்கள் கட்டுப்பாடோட விரதம் இருந்து ஐயப்ப சுவாமி கோவிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு இருமுடியை இறக்கி வச்சு வீட்டுக்கு திரும்பி வரும்போது இருக்கும் பாருங்க ஒரு ஃபீல், நம்மளையே ஒரு புது மனிதனா அது உணர வைக்கும். நான் பர்சனலி 3 முறை மாலை போட்டு அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். இதை ஆத்மாத்மமா ஃபீல் பண்ண எல்லாருமே மறுபடியும் மறுபடியும் வருஷத்துல ஒரு முறையாவது மாலை போட்டு அந்த அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்காகவே அதுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. நீங்களும் அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட்ல எஸ்ன்னு உங்களோட இருப்பை பதிவிடுங்க. கடந்த 2 வீடியோலையும் ஹிஸ்டரியில நடந்த உண்மை நிகழ்வுகளை தான் இருக்கிற எல்லா தரவுகளையும் வச்சு மொத்தமா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அகெயின், இது யாருடைய நம்பிக்கையையும் தப்பா பேச கிடையாது. இந்த வீடியோவோட நோக்கம் உண்மையான வரலாறை எடுத்து கூறுவது மட்டும்தான். கடவுள் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட நம்பிக்கையை பொறுத்த விஷயம். நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு வரலாறு. இதையும் தாண்டி இந்த வீடியோவில் உள்ள கருத்துக்கள் யாரையாச்சும் காயப்படுத்தி இருந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்கவும் நான் கடமைப்பட்டிருக்கேன். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இது நாள் வரைக்கும் நம்ம சேனலை போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது தமிழ் ஃபேக்டரி. நன்றி.